குணம் இருக்கும். இந்த சாங் எனக்கு தெரியலையே. பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனி மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. அர்ஜுன், எனக்கு இந்த சாங்கோ லிரிக்ஸ் தெரியல அர்ஜுன், சாரி. மேம் நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு பிகேஎன், சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன். செம்ம குளிராக இருக்குது, ஆனால் எனக்கு இங்கே பயங்கரமாக வேர்க்குது. நானும் எவ்வளவோ முடியலை. அக்கா அம்மா டெத் ஆயிட்டாங்களா? ஏன் என்னாச்சு? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா தம்பி? என்னாச்சுப்பா? நிஷாந்தன் என்னாச்சு? ஐயனார் சாமி ஹாய், இரவு வணக்கம். வாங்க, வணக்கம் வணக்கம். ஐயோ குட்டிமா, அந்த சாங் எனக்கு தெரியல குட்டிமா. தெரியாத சாங்காக நான் போட்டேன், நான் என்ன பண்ணுறது சொல்லு குட்டிமா. எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியல குட்டிமா. பாய் அக்கா. வலது பக்கம் ஓரமாக என்னென்ன இருக்குது சொல்லுங்கள். கேமரா ஃபில்டர் வர்றதே இல்லை. கேமரா அப்புறம் வந்து ஸ்பீக்கர், எஸ் சின்ன பாக்ஸ் எனக்கு இருக்கும். உங்களுக்கு ஏதாவது காட்டுதா பார்த்து சொல்லுங்கள். எனக்கு கீழே சின்ன ஏரோ மார்க் மற்றும் ஒரு தலை இருக்கா? இல்லை அண்ணா. அண்ணா எனக்கு வந்து ஃபில்டராக வர்றதே இல்லை அண்ணா, ஃபில்டரே வர்றதில்லை. எனக்கு camera front camera back camera காமிக்கும் பார்த்தீங்களா, அது இருக்குது. மைக் இருக்குது. அப்புறம் கீழே லாஸ்ட்டாக ஒரு கட்டம் இருக்குது. அப்புறம் ஒரு பென்சில் மார்க் மாதிரி போட்டு மூணு ஸ்டார் இருக்குது. அது என்னன்னு தெரியல அண்ணா. அதெல்லாம் இல்லை அண்ணா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் இல்லை. மக்கு மக்கு இதெல்லாம் பழைய பாட்டு. ஐயோ நான் மக்கு தான் குட்டிமா, எனக்கு இந்த பழைய பாட்டெல்லாம் தெரியாது, சாரி. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டா தெய்வம் ஏதுமில்லை. இந்த சாங் தெரியும் அர்ஜுன், உனக்காண்டியே பாடிட்டேன். பொன்னமராவதியில் மழை இல்லையா? இல்லையே ஐயனார் சுவாமி, மழையெல்லாம் இல்லை. உதட்டோரம் சிவப்பு அந்த உதட்டோரம் சிகப்பு அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும். சூப்பர் சக்திவேல். அந்த பென்சில் தான் ஃபில்டர் இல்லை, அது வந்து ரீட ரீடச் ஆனுன்னு வருது, அது ஃபில்டர் கிடையாது. எனக்கு தான் ஃபில்டர் தெரியுமே எப்படி ஃபில்டர் இருக்கணும். அது ஃபில்டர் ஆப்ஷன் எனக்கு போயிடுச்சு, ரொம்ப நாளாகிடுச்சு, எனக்கு ஃபில்டரே வர்றது இல்லை. வான் மிதக்கும் கன்னங்கள், வான் மிதக்கும் உன் கண்கள், தேன் தெறிக்கும் கன்னங்கள், பால் குடிக்கும் மகரங்கள் அதிசயமே. சூர்யா. வான் மிதக்கும் கண்ணங் வான் மிதக்கும் உன் கண்கள், தேன் தெறிக்கும் கன்னங்கள், பால் குடிக்கும் மதரங்கள் அதிசயமே. சூப்பர் சூர்யா. வாங்க சங்கையா சார். ஹாய் சிஸ்டர், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? போட்டு பாருங்க, ஒன் டச் பண்ணுங்க. அதான் ரீடச் ஆன் அப்படின்னு வருது அண்ணா. ஃபில்டர் கிடையவே கிடையாது அண்ணா. ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்து அனுப்புகிறேன். இதை மேலே வந்து ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா இருக்கும்ல, அந்த ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாவது மைக் இருக்குது. மூணாவது ஒரு பென்சில் மாதிரி கட்டை வந்து மூணு ஸ்டார், இங்கிட்ட ஒரு ஸ்டார், இந்த பக்கம் இந்த பக்கம் மூணு ஸ்டார் இருக்குது.